அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இந்த ஒரு அற்புதமான பரிகாரம் வந்து விநாயகர் சதுர்த்தியான நாளைய தினம்தான் இந்த பரிகாரத்தை ஆரம்பம் செய்யணும். அதே மாதிரி இதற்கு முன்பாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது விநாயகர் சதுர்த்தி அன்று தான் அந்த பரிகாரத்தையும் ஆரம்பம் செய்யணும். ஏன்னா நிறைய பேர் சந்தேகம் கேட்டிருந்தாங்க, அதனால தான் இந்த ஒரு பரிகாரம் வந்து செய்து முடிப்பதற்கு உள்ளாகவே நமக்கு வந்து நம்முடைய பிரச்சனைக்கு தீர்வு என்பது கிடைக்கும். அதாவது சிலருக்கு பார்த்திங்கன்னா போட்ட கல் போட்ட இடத்திலேயே இருக்கும். எத்தனையோ பூஜைகள் செய்வாங்க, எவ்வளவோ கஷ்டப்படுவாங்க. ஆனால் ஏதோ ஒரு பிரச்சனை வந்து அவர்களை வாட்டி வதைக்கும். அது என்ன பிரச்சனை, என்ன செய்யணும் அப்படின்றதே தெரியாது. வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் என்பதே இருக்காது. எப்பொழுதும் வாழ்க்கையை நினைத்தால் நமக்கு வந்து உற்சாகமே ஏற்படாது. என்னடா இந்த வாழ்க்கை அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு வந்து இனம் புரியாத பிரச்சனை, வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பதே ஏற்படலை. எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் முன்னேற்றமே எங்களுக்கு வரமாட்டேங்குது. வாழ்க்கையில் எந்த விதமான வழியும் எங்களுக்கு தெரியல, வாழ்க்கையே வந்து ஒரு இருண்டு போயிருக்கு அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நிறைய பேர் வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக சொல்லுகின்ற பரிகாரங்களை செய்கிறாங்க. ஆனால் கொஞ்சம் வந்து கால தாமதம் ஆகும் அப்படின்னா அந்த பரிகாரத்தை யாரும் செய்ய மாட்டேன்றாங்க. ஆனால் நம்முடைய கர்மாக்கள் ரொம்ப பலமாக இருக்கும்போது அதை வந்து நாம் உடைக்கணும் அப்படின்னா, ஒரு பெரிய பாறாங்கல் இருக்குது அப்படின்னா அதை உடைக்கணும் அப்படின்னா நாம் வந்து என்ன செய்வோம், அந்த பாறாங்கல்லை உடைப்பவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் அதை உடைத்து எடுப்பார்கள். அந்த மாதிரி தான் நம்முடைய கர்மா பெருசாக இருக்கும்போது சின்ன சின்ன பரிகாரங்கள் செய்யும்போது அது எந்த அளவுக்கும் அசைந்து கொடுக்காது. நிறைய பூஜைகள் மென்மேலும் செய்ய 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 அந்த ஒரு கர்மா என்பது குறைந்து கொண்டே வரும். அது மாதிரி தான் இதுவும். விநாயகர் வந்து நமக்கு நல்ல ஒரு திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கடவுள் தான் விநாயகர். அதனால் நாளைய தினம் ஆரம்பம் செய்து இருபத்தி ஓரு நாட்கள் தொடர்ந்து செய்ய வேண்டியதாக இருக்கும். விநாயகர் பூஜை நீங்கள் செய்கிறீங்க, அது வேற, இந்த பரிகாரம் வேற. இருபத்தி ஓரு நாளாக என்ன செய்யணும், நாங்கள் அசைவம் சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா, இப்படி பல பிரச்சனைகள் வரும். கோரிக்கைக்காக நாம் ஒரு பரிகாரத்தை செய்யும்போது அசைவத்தை சாப்பிடக்கூடாது. என்ன செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். தினம்தோறும் செய்வது ரொம்ப சிம்பிளான ஒரு பரிகாரம் தான். விநாயகருடைய படமோ விக்கிரகமோ வீட்டில் இருக்கும். அந்த படத்திற்கு மஞ்சள் வச்சு அதற்கு மேலே குங்குமப்பூவை வைக்கணும். வச்சுட்டு இரண்டு தீபங்களை ஏற்றணும். சந்தனம் வாசனை வருகின்ற அகர்பத்தியை ஏற்றணும். அடுத்து வந்து ஹாரத்தியை வந்து காட்டணும். தினம்தோறும் வந்து உங்களால் பிடி கொழுக்கட்டை அல்லது மோதகம் செய்ய முடிஞ்சால் செய்யுங்க. அப்படி இல்லை அப்படின்னா வெறும் வெல்லத்தை நைவேத்தியமாக வைக்கலாம். இதுதான் பரிகாரம். தினம்தோறும் இப்படி செய்யணும். இப்படி செய்து முடிச்சுட்டு ஓம் கணபதையே நமஹா இதை வந்து நூற்றி எட்டு முறை நீங்கள் ஜபம் செய்யணும். அவ்வளவுதான் பரிகாரம். இதே மாதிரி தினம்தோறும் மஞ்சள் வைக்கணும், அதற்கு மேலே வந்து குங்குமப்பூ வைக்கணும், தீபம் ஏற்றணும், தூபம் காட்டணும், நைவேத்தியம் வைக்கணும், கற்பூர ஹாரத்தி காட்டணும், ஜபம் பண்ணணும். முன்னால் வச்ச குங்குமம் அந்த மஞ்சள் அது எடுத்துடணும். அதை கால்படாத இடத்துல போட்டுடலாம் அல்லது சேகரித்து வச்சு தண்ணீரில் வந்து கரைச்சிடலாம். இப்படி தினம்தோறும் இருபத்தி ஓரு நாட்களும் செய்யணும். இந்த இருபத்தி ஓராவது நாள் இருக்குது பார்த்தீங்களா, அன்னைக்கு தான் கொஞ்சம் செலவாகும். என்ன செய்யணும் அப்படின்னா இருபத்தி ஓராவது நாளும் இந்த மாதிரி செய்து முடிச்சுட்டு ஒரு பிராமணரை உங்கள் வீட்டிற்கு அழைத்து அவருக்கு வந்து கால் கழுவி சுயம் பாகதானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வேளை சாப்பிடுவதற்கு உண்டான அனைத்து விதமான பொருட்களையும் அவருக்கு தரணும். அரிசி, பருப்பு, கடுகு, மிளகு, ஜீரகம், நெய், எண்ணெய் தரக்கூடாது. நெய், அடுத்து காய்கறிகள், இந்த காய்கறிகளில் பூண்டு வெங்காயம் தரக்கூடாது. இந்த மாதிரி அவருக்கு வந்து தட்சணை நல்லா வச்சு அவருக்கு கொடுத்து அவரிடத்தில் ஆசீர்வாதம் வாங்கி கொள்ள வேண்டும். அன்றைய தினம் இது மட்டும் இருபத்தி ஓராவது நாள் செய்யணும். அடுத்து வந்து இந்த பரிகாரம் உங்களுக்கு இருபத்தி ஓரு நாள் முடிஞ்சிடுச்சு. அதற்கு அடுத்த, அதாவது நீங்கள் இருபத்தி ஓரு நாள் என்றைய தினம் முடிக்கிறீங்களோ அதற்கு அடுத்த புதன்கிழமை ஒன்னே கால் கிலோ, அதாவது ஒரு கிலோ ஒன்னே கால் கிலோ அளவுக்கு புல், பச்சையாக இருக்கக்கூடிய புல்லை அரு அதாவது கோமாதாவிற்கு நீங்கள் சாப்பிட கொடுக்கணும். புல்லுக்கு எங்கெங்கே போகிறது, அதுவும் ஒன்னே கால் கிலோ அப்படின்னு சொல்கிறீங்களே அப்படின்னா இந்த புல் வந்து விற்கக்கூடிய இடங்கள் வந்து இருக்கும். அதை கண்டுபிடிச்சி நாம் கொண்டு போயிட்டு கொடுக்கலாம். அதாவது ஒரு கிலோ ஒன்னே கால் கிலோ அந்த மாதிரி நம்ம கணக்கு போட்டு வாங்கி கோமாதாவிற்கு கொடுக்கணும். அது வந்து சாப்பிடணும். இந்த மாதிரி புதன்கிழமை அன்று செய்யணும். அதை தொடர்ந்து வருகின்ற புதன்கிழமைகள் விநாயகருக்கு நீங்கள் பொட்டு வச்சு தீபம் வச்சு தூபம் இதெல்லாம் காட்டிகிட்டே வரலாம். ஆனால் இந்த இருபத்தி ஓரு நாளும் இந்த மாதிரி செய்துட்டு அதற்கு அடுத்த புதன்கிழமை இப்படி கோகிராசம் கோமாதாவிற்கு வாங்கி கொடுத்துட்டு அதற்கு அடுத்து வருகின்ற புதன்கிழமைகளில் தொடர்ந்து விநாயகருக்கு நீங்கள் ஜபம் செய்யலாம். இதே மாதிரி பூஜைகள் செய்யலாம். இந்த இருபத்தி ஓரு நாட்கள் முடிவதற்கு உள்ளாகவே உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, எதனால் உங்களுடைய வாழ்க்கை வந்து முன்னுக்கு வரலை, எந்த விதமான அதாவது எந்த விதமான முயற்சிகளும் உங்களுக்கு கை கொடுக்கலை அப்படின்ற விஷயம் உங்களுக்கு தெரிய வந்து அதை போக்குவதற்கு உண்டான ஒரு வழியையும் விநாயக பெருமான் வந்து ஏற்படுத்தி கொடுப்பார். ரொம்ப அற்புதமான ஒரு பரிகாரம், தினம்தோறும் செலவில்லாத பரிகாரம். இருபத்தி ஓராவது நாள் மட்டும்தான் அரிசி பருப்பு காய்கறிகள் வந்து வாங்கி தரணும். வீட்டுக்கு வரமாட்டாருங்க ஐயர் அப்படின்னா அவர் இருக்கின்ற இடத்திலேயே கொண்டு போய் கொடுக்கலாம். இந்த மாதிரி இப்போ வந்து எங்களுக்கு இந்த புல் கிடைக்கல, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னா பச்சை காய்கறிகள் கீரைகள் இதை வந்து கணக்கு போட்டெல்லாம் எங்களால் கொடுக்க முடியாதுங்க அப்படின்னா பச்சை காய்கறிகள் கீரைகள் இதை வாங்கிட்டு போயிட்டு கோமாதாவிற்கு வந்து சாப்பிட கொடுங்க. இந்த மாதிரி செய்தால் கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் வழியே தெரியல, வெளிச்சமே இல்லை, ஒரு சின்ன வெளிச்சம் இருந்தால் கூட போதும், நாங்கள் வாழ்க்கையில் வந்து நம்பிக்கையோடு வாழ்வோம். ஆனால் எதுவுமே தெரியல அப்படின்னு சொல்லுகின்றவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு அருமையான பரிகாரம் தான் இந்த பரிகாரம். பக்தியாக நம்பிக்கையாக விநாயகர் மேலே வந்து அந்த அளவுக்கு பக்தியாக இதை நீங்கள் செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான வாழ்க்கையை விநாயகர் வந்து எந்த அளவுக்கும் கா காலதாமதம் செய்யாமல் உங்கள் கையில் வந்து கொண்டு தருவார். ரொம்ப அற்புதமான பரிகாரம், கண்டிப்பாக எல்லாரும் செய்து பயன்பெறுங்கள். மற்றும் ஒரு அரிய அற்புத பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.